பிரதமர் மோடியுடைய செல்பி பூத் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தேவையா? இது அதே ரயில் நிலையங்கள்ல பல அடிப்படை தேவைகள் இல்லாம மக்கள் அவதி விடுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. உட்கார்றதுக்கு சரியான சேர்கள் இல்லாத ரயில் நிலையங்கள் இருக்கு, கூரை அமைக்காத ரயில் நிலையங்கள் இருக்கு, தண்டவாளங்கள் விரிசலாகி அங்கங்க விபத்துக்குள் ஆகி கொண்டிருக்கு. மக்களுக்கு நல்லது செய்வதற்கு நிதி இல்லை, மக்களுக்கு சலுகை வழங்குவதற்கு நிதி இல்லை, மக்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை. இதற்கு மட்டும் எங்கிருந்து வருது நிதி? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு செய்திகளை அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, நமது இந்திய தேசத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் மக்களிடத்தில் பல்வேறு விதமாக அறியப்பட்டிருக்கிறார். அதில் எப்படி இவர் அறியப்பட்டிருக்கிறார் மக்கள் மத்தியில் அப்படின்னு சொன்னால், ஒரு விளம்பர பிரியர், விளம்பர விரும்பியாக இருக்கின்றார். தன்னுடைய முகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியதாகவும் தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய வகையிலையும் தன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் சரி, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய நிகழ்வை அவருடைய அந்த ஆட்சி காலங்களில் ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் நம்ம பார்த்து வருகின்றோம். எந்த அளவுக்கு என்றால், வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து அந்த நாட்டுடைய அதிபர்கள், பிரதமர்கள், அதிகாரிகளை சந்திக்கும் போது கூட அங்கே தன்னுடைய முகத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய வகையில் யாராவது முன்னாடி இருந்தால் அப்படி வேகமாக தள்ளி விடுவார். தள்ளி விட்டு தன்னை முகத்தை பார்க்குற மாதிரியும், எந்த பக்கம் கேமரா இருக்கோ அந்த ஆங்கிளில் போய் நிற்கிறது, இப்படி பல வகைகளில் மக்களுக்கு மத்தியில் அறியப்பட்டிருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக வீரியம் எடுத்து எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ரயில் நிலையங்களிலும் பிரதமர் மோடியுடைய உருவ படத்தை வைத்து செல்ஃபி கட் அவுட் பூத் ஆரம்பிக்கிறாங்க. இது தற்போது மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக சென்று கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். எதிர்கட்சி தலைவர்கள் அனைவரும் அதற்கு மிக கடுமையான கண்டனங்களையும் பதிவு செய்துட்டு வராங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அதனுடைய செலவினங்களை rti போட்டு மக்கள் எடுத்து அதை கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரயில் நிலையங்கள்லாம் பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அளவுல ஒரு மதிப்பு தக்க ஒரு கட் அவுட்டாகவும் அந்த பூத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. பெரிய பெரிய ரயில் நிலையங்களில் எக்மோரு, சென்ட்ரலு, ஜங்ஷன் மாதிரியான பகுதிகளில் எந்தெந்த பகுதிகளெல்லாம் பெரிய ரயில் நிலையங்களாக இருக்குதோ அந்த ரயில் நிலையங்களில் ஆறேகால் லட்ச ரூபாய், ஆறு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கட் அவுட் செல்பி பூத்தை வைக்கிறாங்க. இப்படி வைத்து அதன் மூலம் என்ன மக்களுக்கு சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னால், அதில் அருகாமையில் நின்று பிரதமர் மோடியோடு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொள்றதுக்கு இந்த பூத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்றாங்க. இதை ஏற்பாடு பண்ணுறது மூலமாக நாட்டுடைய மக்களுக்கு என்ன நலனை அவங்க நாடுறாங்க, இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன பலன் இருக்குது என்று யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு பலனும் இல்லாததுக்கு பல ஆயிரக்கணக்கான கோடிகளை இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் இருந்து ரத்தத்தை உரிவதை போன்று வரி பணத்தை உரிந்து ஒவ்வொரு பொருட்களுக்கும் எங்க எந்த பொருளை வாங்கினாலும் சரி அனைத்துக்குமே வரிகளையும் ஜிஎஸ்டிகளையும் போட்டு இன்னைக்கு எப்படி ஒரு அட்டைப்பூச்சி ரத்தத்தை உரியுமோ அதுபோல இந்த அரசு வந்து மக்களுடைய வரி பணத்தை உரிந்து வரியை வசூல் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வரி வசூல் மக்கள் கொடுக்கிறது எதற்காக? மக்கள் நாட்டுடைய அனைத்து விதமான கட்டமைப்புகளையும் நாட்டு மக்களுக்கு உண்டான பலன்களையும் உருவாக்குவதில், தேவைகளை பூர்த்தி செய்வதில் அது பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து மக்களுமே வரியை செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, செலுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இது மாதிரியான வகைகளில் ஊதாரித்தனமான செலவுகளை இன்னைக்கு பல வகைகளில் இவருடைய ஆட்சியுடைய சாதனை என்று அங்கங்கே கட்டவுட்டுகளையும் பேனர்களையும் வைப்பது, விளம்பரங்கள் செய்வது, இப்படி விளம்பரத்தை வந்து ஒவ்வொரு NEWS சேனல்கள்லையும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோன்ற பேரில் இவர்களுடைய ஆட்சியுடைய அவலங்கள் நாறி போய் கிடக்கு. ஆனால் என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொன்னால், மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிக்கக்கூடிய வகையில் இப்போது ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடியுடைய செல்பி பூத் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது தேவையா இது? அதே ரயில் நிலையங்களில் பல அடிப்படை தேவைகள் இல்லாமல் மக்கள் அவதி விடுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. உட்கார்றதுக்கு சரியான சேர்கள் இல்லாத ரயில் நிலையங்கள் இருக்கு, கூரை அமைக்காத ரயில் நிலையங்கள் இருக்கு, தண்டவாளங்கள் விரிசலாகி அங்கங்க விபத்துக்குள் ஆகி கொண்டிருக்கு, அங்கங்க பல சேதங்கள் ஏற்பட்டு அந்த ரயில் நிலையங்கள்லாம் வந்து சிக்னல் கோளாறுனால எத்தனை விபத்துகள் இன்னைக்கு இந்த நாட்டுல நடந்திருக்கு சமீபத்துல. இதையெல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். இப்படி சிக்னல் கோளாறு மூலமாக விபத்துகள் ஏற்படுது. அவ்வளோ மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடத்துல ஒரு தூய்மையான கழிவறை கிடையாது. எத்தனை ரயில் நிலையங்கள்ல இன்னைக்கு கழிவறை இல்லாத ரயில் நிலையங்கள் இருக்கு. அப்படி கழிவறை இல்லாத ரயில் நிலையங்கள் ஆயிரக்கணக்கான ரயில் நிலையங்கள் இருக்கு. அப்ப அப்படிலாம் இருக்குது. அது அல்லாம கடந்த ஆட்சி முதல் கொண்டு இதுவரையிலும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையேற்று இந்த கொரோனாவுக்கு முன்பு கூட பார்த்தீர்கள் என்றால் முதியோர்களுக்கான சலுகை விலை இருந்தது. சீனியர் சிட்டிசன் என்ற நபர்களுக்கு அவர்களுக்கு ரயிலில் புக்கிங் செய்தால் ஐம்பது சதவீத தள்ளுபடி அடிப்படையில், அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அந்த சீனியர் சிட்டிசன் முதியோர்களுக்கான சிறப்பு சலுகை வழங்கி கொண்டிருந்தது இந்திய ரயில்வே துறை. ஆனா இன்னைக்கு கொரோனாவுக்கு பிறகு நடந்தது என்ன? கொரோனாவில் காரணத்தை காட்டி அதை தடுத்தாங்க, சீனியர் சிட்டிசனுக்கு அந்த சலுகை இல்லை அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு அதை வந்து கொடுப்பாங்க, கொரோனாவுக்கு ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் பண்றதுக்காக, ஒரு கட்டுப்படுத்துறதுக்காக, பயண கட்டுப்படுத்துறதுக்காக இதை வந்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அதை வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா அதன் பிறகு என்ன நடந்தது? அப்படியே அதற்கு மூடு விழா நடத்தி இன்றளவும் இன்னைக்கு சீனியர் சிட்டிசனுக்கான சலுகைகள் கிடையாது. காரணத்தை அது துறை சார்ந்த அதிகாரிகளும் கேட்டா அதற்கான நிதியெல்லாம் கிடையாது, ரயில்வே துறை ரொம்ப நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு, சலுகையெல்லாம் வழங்க முடியாதுன்னாங்க. சலுகை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி ரயில்வே துறையில முதியோர்களுக்கு பல ஆண்டுகளாக வழங்கப்பட்டு கொண்டிருந்த முதியோர்களுக்கான சலுகை விலைகளை டிக்கெட்டை இன்னைக்கு ரத்து செய்திருக்கிறாங்க. அதை இன்னைக்கு கொடுத்தாங்களா? அதற்கு கேட்டா நிதி இல்லைன்றது காரணம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வெட்டியான வேலையை செய்யறதுக்கு, தேவையற்ற ஊதாரித்தனமான செலவு செய்வதற்கு மட்டும் நிதி எங்கிருந்து வருது? மக்களுக்கு நல்லது செய்வதற்கு நிதி இல்லை, மக்களுக்கு சலுகை வழங்குவதற்கு நிதி இல்லை, மக்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை, மக்களுடைய தேவைகளை அறிந்து அதன்படி செயல்படுவதற்கு நிதி இல்லை. இதற்கு மட்டும் எங்கிருந்து வருது நிதி? அது அல்லாம எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். சிறுபான்மையினருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அபுல் கலாம் ஆசாத் கல்வி உதவித்தொகை என்று பல ஆண்டுகளாக இஸ்லாமியர்களுக்கு, அதுல நலிவடைந்தவர்களுக்கு கல்வியை விட்டுறக்கூடாது, பொருளாதாரம் ஒரு தடையா இருந்துடக்கூடாது என்பதற்காக குறைந்த அளவுக்கு ஒரு உதவியை அரசு செய்து கொண்டிருந்தது. இது நாள் வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் மோடி அரசு ஏற்பதற்கு முன்பாக சொல்றாங்கல்ல, காங்கிரஸ் ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில என்ன சாதனை செய்ததுன்னு, அவங்களுடைய ஆட்சியிலாம் இது மாதிரியான தடை செய்யப்படல. இவர்கள் வந்த பிறகு எதை எதையெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு நிறுத்த முடியும்னு திட்டம். அதே மாதிரி மக்களுக்கு சலுகைகளை எதை நிறுத்தி அதன் மூலம் வந்து ஆதாயம் அடைந்து அதிலிருந்து கொள்ளையடிக்கலான்ற மாதிரி தான் இவருடைய திட்டமெல்லாம் போய்கிட்டு இருக்கு. சிறுபான்மையினருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டிருந்தது. அப்படி வழங்கப்பட்ட உதவித்தொகை இன்றளவு வழங்கப்படலை. அதுல ப்ரீ மெட்ரிக்கு, போஸ்ட் மெட்ரிக் ரெண்டு வகையாக இருந்தது. ப்ரீ மெட்ரிக்கு நாங்கள் நிப்பாட்டிட்டோம், போஸ்ட் மெட்ரிக்கு கிடைக்கும். நாங்கள் போஸ்ட் மெட்ரிக் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்மை அப்ளை செய்து இது நாள் வரைக்கும் அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் இல்லாம ஒரு ஆண்டு நிறைவடைந்து விட்டது. கிடப்புல போடப்பட்டு மூடு விழா நடத்திட்டாங்க அந்த கல்வி தொகைக்கும். என்ன காரணம்? இந்த காரணத்தை அவர்கள்ட்ட கேட்டா கல்வி உதவி கொடுப்பதற்கு நிதி இல்லைன்னு வாங்க. இதான் எனக்கு சொல்ல போறாங்க, வேற என்ன சொல்ல முடியும்? அவங்களுக்கு சிறுபான்மை மக்கள் மீது உள்ள காழ்ப்புணர்வு, அதற்கு காரணத்தை கேட்டா நிதி இல்லை என்று சொல்லுவாங்க. நிதி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான வெத்து வேலைகளுக்கு மட்டும் எங்கிருந்து நிதி வருது? அப்ப இதையெல்லாம் வந்து மக்கள் வந்து உணர்ந்து மக்களுக்கு இந்த மாதிரியான நபர்கள் நாம் சொல்வதை என்ன இதில் அவர்களுக்கு கடுமையான வார்த்தைகளை கொண்டு விமர்சித்தாலும் அவர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு சூடும் சொரணையும் வராது. அவர்களுடைய செயல்பாட்டை சரி கண்டு கொண்டுதான் செல்வாங்களே தவிர அதை வந்து சரி செய்ய மாட்டாங்க. ஆமா, மக்களுக்கு சலுகை வழங்குறதெல்லாம் நிப்பாட்டி இருக்கிறோமே, கேட்கிற கேள்வி சரிதானே, மக்களுக்கு சலுகையெல்லாம் நிப்பாட்டிட்டு இப்ப நம்ம இந்த மாதிரியான வேலைகளை செய்தால் மக்கள் கேள்வி கேட்பாங்களே, நம்ம விமர்சனத்துக்குள்ளாகுமே, அந்த விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்லக்கூடிய கடமை இருக்கே என்று இவர்கள் சிந்தித்து அதை முறைப்படுத்துவாங்களா? கண்டிப்பாக முறைப்படுத்த மாட்டாங்க. ஆனா மக்களாகிய நாம் இது மாதிரி வைக்கக்கூடிய எந்த இடத்துல செல்பி பூத்துன்னு வைத்தாலும் சரி, அதை புறக்கணிக்கணும். அதை பார்த்துவிட்டு பாராமுகமாக சென்று அதை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கக்கூடாது. அங்கே நின்று நம்ம செல்பி அதிக எடுத்து சமூக ஊடகங்கள் மூலமாக பரப்புவதன் மூலமாக வைரலாகப்பட்டு அப்போ மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் வச்சா அப்புறம் அடுத்து தெரு தெருவுக்கு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு தெருவுலையும் பிரதமர் மோடியுடைய செல்பி பூத்துன்னு வைப்பாங்க. வைத்து என்ன செய்வாங்க? அதற்கும் நாட்டுடைய மக்களுடைய பணங்கள் தான் வீண் விரயமாக ஆகும். இது மக்களிடத்துல எந்த ஒரு வரவேற்பும் இல்லை. மக்கள் இதை புறக்கணிக்கிறாங்க. மக்கள் நல்ல ஒரு திட்டத்தை தான் எதிர்பார்க்கிறாங்க, நாட்டுடைய வளர்ச்சியை தான் எதிர்பார்க்கிறாங்க. மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய செயல்பாடுகள் என்பது சிறந்து ஒரு அரசு செயல்படணும் தான் எதிர்பார்க்கிறாங்க என்பதை இதன் மூலமாக நம்ம அரசுக்கு வந்து சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கோம். இந்த செல்பி பூத்தை புறக்கணிப்போம் என்பதுதான் நம்ம இந்த செய்தியும் சிந்தனை மூலமாக சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கு என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.